Madam, one more eye witness, sir, one more eye witness.
Come, what happened?
அக்கா, அக்கா, சொல்லுங்க. அக்கா, அக்கா பக்கத்துல வந்துருங்க.
அதாவது விஜய் சார் வண்டி வந்தது 7:10க்கு இந்த ஸ்பாட்டுக்கு.
Vijay sir's vehicle came at exactly 7:10 p.m.
நல்லா கரெக்டா புரிஞ்சுங்க. அவர் ஓகே, அவர் எல்லாத்தையும் கும்பிட்டு மைக்கு ரெண்டு மைக்கு வாங்கினது 7:13க்கு.
7:13 he took the mic, 7:13.
நடந்தது. அவர் பேசுனது நாலே நிமிஷம். அவர் பேச ஆரம்பிச்ச 2 நிமிஷத்துலயே ஜெனரேட்டர் ஒயர் பிச்சுனுச்சு.
He's
இந்த இடம் இந்த டவர் கூட ஏறும் போது இதை பிச்சுட்டு போகும்போது அந்த ஒயர் பிச்சுட்டாங்க. கரண்ட் கட்டு கிடையாது. கரண்ட் கட்டாயி செகண்ட் வந்துருச்சு. இபி கரண்ட் கட்டு ஆகி
He spoke for how long?
4 minutes he spoke. In the second minute, the generator power got cut because somebody in the commotion pulled that wire out. He is saying the power went out and power came immediately.
Generator அந்த ஒயரை பிடிங்கிட்டாங்க. அவங்க வந்து அது கயிறு மாதிரி தெரிஞ்சுக்க மொத்தமா இருக்கும், ரோப் மாதிரி இருக்கும். சட சடன்னு ஏறவும் அந்த பந்தல் மேல வரும். அந்த ஒத்த பக்கம் இந்த சைடு ஸ்பீக்கர் ஆகல. அவர் இருந்த காடியில தான் ஸ்பீக்கர் ஒர்க் ஆச்சு. அவர் பேசுனது.
So all the speakers did not work because of the generator issue. Only the speaker attached to Mr. Vijay's vehicle was functioning.
ஆமா, காடி அந்த காடியில ஒர்க். ஓகேதா? ரெண்டாவது அவர் அல்லு அர்ஜுனா மேல வரத்தே இருக்காருல, அவரு போய் தான் மேல சொல்றாரு இப்ப மயக்கம் உண்டாங்க சொன்னோன்னு.
One pertinent question. Do they think that it was pre-planned?
அம்மா எம்பி அம்மா கேக்குற கேள்வி, இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
சொல்லலாம்.
உங்களுக்கு அந்த மாதிரி He's saying no, no pre-planned thing.
அதெல்லாம் கிடையாது. சதி கிடையாது, எந்த சதியும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
He is disagreeing.
அவங்க வந்து அவர் அல்லு அர்ஜுன் அவர் வந்து வளர்த்தியா இருக்காருல அவரு சார், அவரு தான் மேல போய் இந்த மாதிரி மயக்கம் போட்டான்னு சொல்லுவோம். தண்ணி பாட்டில் இருந்து அவங்க விஜய் சாருமே Water Vijay சாருமே அவங்க வந்து தண்ணி வாட்டர் கொடுத்தாங்க அந்த இடம்.
Was it the failure of administration?
So he's saying one of Vijay's party guy by name Aadhav Arjun, he went up to Mr. Vijay and told people are fainting. Immediately they started throwing water bottle from the jeep, From the vehicle they started throwing water bottle.
From the vehicle. 4 minutes of his.
அண்ணா, இது வந்து விஜய் அவங்க பேசி 4 நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி பாட்டில் போட்டாங்களா?
ஆமா, 4 மாசம்.
After 4 minutes they threw the water bottle.
பேசுறது மொத்தமே 7 நிமிஷம் தான்.
இப்ப அம்மா கேக்குறது, எம்பி அம்மா, நம்ம லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயல் இழந்துட்டாங்களா?
ஆமா. அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை.
He's saying the local administration failed.
மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிப்படலை.
அண்ணா, நீங்க சொல்றது விஜய் கட்சி.
ஆமா, ரெண்டாவது ஒரு காடியின் அகலம் வந்து 12 அடி, 12 அடி காடி அகலம் 12 அடி, அது நீளம் 20 அடிக்கு வரும். அப்படி வந்து அந்த ரோடே 19 அடி தான் வருது சென்டர் கல்லு. அந்த 20 அடி கும்பல் இருக்கும் போது அந்த 12 அடி காடி வரும்போது அந்த 8 அடி 8 அடி உள்ளது.
The road is 19 feet. The vehicle itself took 12 feet. So only people had 7 feet to stand.
What is the total length of this entire area?
அண்ணா, அங்கிருந்து இது வரைக்கும் ஒரு 19 அடி, எவ்வளவு அடிங்கன்னா அண்ணா,
மொத்தம் 20 அடியில அந்த சென்டர்ல ஒரு அடி.
Madam, it is from there to here is 20 feet. You give minus 1 feet to the central median. It is about 18, 19 feet. So MP sir ஒரு கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, இது நடந்ததுக்கு அப்புறம் விஜய் பேசினாரா, நிறுத்திட்டு கிளம்பிட்டாரா?
And 12 feet was the vehicle.
நேற்று காமிச்சார்.
After the commotion started, he ended his speech, he left.
அப்ப அவர் வந்துட்டு ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டு யாரும் மைக் வந்துட்டு ஆம்புலன்ஸ் அதாவது மீறி போனா அதான் அவர் வந்து மைக் பிடிச்சதுல இருந்து ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம்,
விஜய் எவ்வளவு நேரம் இங்க இருந்தாங்கண்ணா?
Resume the speech after 4 minutes.
10 நிமிஷம், 10 நிமிஷம்.
Did he resume the speech?
Madam, he is saying no, he didn't resume speech. Mr. Vijay was all together
our 7:10க்கு இன்றைய அவரா இருந்த இடத்துல.
present for 10 minutes. 10 நிமிஷம் தான் இருந்தாரா விஜய் அவங்க?
ஆமா, 10 நிமிஷம். அதான் சொல்றேன், வந்தது 7:10க்கு.
4 minutes he spoke and rest.
அவர் மேலே கும்பிட்டு அந்த மைக் நான் ஏன்னா செல்ல டைம் பார்த்தேன், எத்தனை நிமிஷம் பேசுறாரு
He is saying I checked all the time in my cell phone.
செல்போன்ல time பார்த்தேன்.
Thank you Anna.
Thank you so much.
அக்கா, குழந்தைங்களை பத்திரமா பாத்துங்க.
Thank you.
நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம்.
Thank you.
அதான் உங்க கேள்வி.